எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீசம், நீசபங்கம், நீச பங்க ராஜயோகம், இதோடைய முழு விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீசம் அப்படின்னா என்ன? நீசம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு எதுவுமே தராத அந்த கிரகம் அப்படின்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. தரும். அந்த மனுஷனுக்கு என்ன தேவையோ அவ்வளோ தரும். அவனுக்கு என்ன தேவை? ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தால் போதுமா? அவ்வளோதான் தரும். நீசம் பெற்ற கிரகம் முதலில் தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் தன்னுடைய காரகத்துவத்தையும் தரக்கூடிய வலுவை முற்றிலுமாக இழக்கிறது. இதான் நீசம். நீசம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா முப்பது வயசு உள்ள ஒன்றுமே கிடையாது. முப்பது வயசுக்கு மேலே எதுவுமே கிடைக்காமல் இருத்தல் அல்லது தன்னிட்டு தன் தன்னிட்டு இருந்ததை முற்றிலுமாக இழத்தல், இதுதான் நீசம். நீச பங்கம் அப்படின்னா முப்பது வயது வரை ஒன்றும் இல்லாமல் இருந்து அதன் பிறகு அந்த அனுபவத்தின் மூலமாக படிப்படியாக படிப்படியாக வளர்ச்சி தருவது நீச பங்கம். நீச பங்க ராஜயோகம் அப்படின்னா முதலில் தன்னுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் தர முடியாத நிலைமையில் இருந்து அந்த காரகத்துவம் ஆதிபத்தியத்தால் அந்த ஜாதகரை போட்டு புழிந்தெடுத்து அசிங்கம், அவமானம், கேவலம் அத்தனையும் கொடுத்து வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல வச்சு அழ வச்சு பின்பு பங்கம் ஏற்பட்டு ராஜயோகத்தை தருவது நீசபங்க ராஜயோகம். அது என்ன நீசபங்க ராஜயோகம்? முப்பது வயது வரை பிச்சைக்காரனாக இருந்த ஒருவன் முப்பது வயதிற்கு பிறகு இந்த ஊரே பார்த்து புகழக்கூடிய ஒரு மனிதனாக வாழ்வது நீசபங்க ராஜயோகம். அருமையான ஒரு யோகம். இந்த நீசபங்க ராஜயோகம் செய்யறதுலாம் பெரிய வேலைகள். ஏன்னா அந்த இடத்துக்கு தகுதியாக இருக்காது. ஆனால் திடீர்னு அந்த இடத்துக்கு வருவார். நீசபங்க ராஜயோகம் குறுகிய காலத்தில், அதாவது ஆரம்ப காலத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருந்து பின்னாளில் படிப்படியாக படிப்படியாக அபார வளர்ச்சிகளை அடைவது நீசபங்க ராஜயோகம். ஆனால் அந்த கிரகம் முதல்ல ரிவர்ஸில் தான் வரும். ஒன்றுமே கொடுக்காது, இருக்கிறது எல்லாத்தையும் காலி பண்ணிடும், ஜீரோன்னு நிறுத்திடும் வந்து. பிறகு ஜீரோலேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணும். தான் எங்கே இருந்தோமோ அந்த இடத்தை விட பல மடங்கு உயர்த்துது நீசபங்க ராஜயோகம். உச்சனை விட ஒரு மேலான அமைப்பு நீசபங்க ராஜயோகம். மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. உச்சத்திற்கு நூறு மதிப்பெண்கள் என்றால் இந்த நீசபங்க ராஜயோகத்திற்கு நூற்றி இருபது மதிப்பெண்கள்.
இந்த நீச பங்கம் ராஜயோகம் அடைந்த கிரகம் லக்னத்திற்கு யோகாதிபதியாக, ராஜ யோகாதிபதியாக, சுப வீட்டிற்கு ஆதிபத்திய விசேஷம் உள்ள வீட்டிற்கு அதிபதியாக இருந்து நீசபங்க ராஜயோகத்தை அடைவது தான் நல்ல பலனை கொடுக்கும். ஆறாம் வீட்டிற்கோ எட்டாம் வீட்டிற்கோ அல்லது பன்னெண்டாம் வீட்டிற்கோ நீசபங்க ராஜயோகம் அடைந்தால் அந்த வீட்டுடைய ஆதிபத்தியங்கள் தான் வேலை செய்யும். அதனால் அந்த வீட்டுக்கெல்லாம் நீசபங்க ராஜயோகம் அடையவே கூடாது. பத்தாம் அதிபதி நீசபங்கம் நீசமாயிடுச்சு, ஆனால் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்குது. உச்சனுடன் இணையும் போது மட்டுமே நீசபங்க ராஜயோகம், உச்சனுடைய வீட்டில் அமரும் போது மட்டுமே நீசபங்க ராஜயோகம், மற்றபடி எதுவுமே நீசபங்க ராஜயோகம் கிடை கிடையாது. ஆரம்ப காலத்தில் அவர் செய்யக்கூடிய தொழிலில் ஒன்றுமே இல்லாமல் வறுமையில் வாடி பின்னாளில் பங்கம் ஏற்பட்டு அதன் பிறகு படிப்படியாக படிப்படியாக ஒரு உச்சத்தை தொடுகிறது தான் நீசபங்க ராஜயோகம். இன்றைக்கி எல்லாரும் நீசபங்க ராஜயோகத்தை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.